கோடீஸ்வரன்.
ம், ஆமாம்.
கோடீஸ்வரன் தான் உண்மையிலே. எந்த ஊர்?
குருமலாபுரி, தென்காசி.
குறும்பலா. உங்க நம்ம குறும்பலா மாதிரியா? தெரிஞ்சாது குறும்பலா மாதிரி. சரி சரி சரி. எத்தனை வியாபாரியா?
வியாபாரி தான்.
வியாபாரி. எத்தனை? உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
94 42 52 80 84.
94 42 52 80 84. எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
5 மாடு.
5 மாடு. எத்தனை விற்றுருக்கு?
3 வித்துருக்கு, 2 விற்காம இருக்கு.
இது என்ன விலை சொல்லுங்க?
இது 35 ரூபா சொல்லுது.
சில மாடா?
இல்லை, விருதா மாடு தான், சந்த மாடு.
ஒன்று பால் இல்லை.
பால் இல்லை, அதுவும் பால் கிடையாது.
இது சும்மா. அது என்ன விலை சொல்லியா?
இப்போ 2 மாடு 55 ரூபா விலை சொல்லுது.
2 மாடு 55 ரூபா.
42 ரூபாய் கேட்காங்க. எப்படி விற்க?
செனை இல்லை என்ன?
என்ன இல்லை.
இது என்ன என்ன காண்டு, என்ன இனம்?
இது நாடு.
நாடு. இது இது பிளாக்.
ஆமாம், அது இருப்பிளாட்டு.
ஆனால் அது நல்லா இருக்கு, மாடு நல்லா இருக்கு.
அது நாட்டு மாடு தானே, நல்ல குணம்.
நாட்டு மாடு நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. செனை இல்லை.
செனை இல்லை, தெரியாது.
செனை பிடிச்சிருக்கான்னு தெரியாது.
நம்ம வாங்கிட்டு வர நம்ம சென்னைக்கு கரண்டி சொல்லி வாங்க, நல்லா இருக்கும் மாடு.
ஆனால் செனை போட்டால் நல்லா இருக்கும்ண்ணே. இப்போ ஒரு மாதம் ஒரு வருஷம் வளர்க்கணும்.
ஆமாம்,
வளர்த்தா நல்லா இருக்கும். சரிண்ணே.
செனை இருந்தால் பெரிய யோகம் மாடு.
செனை இருந்தால் இன்றைக்கி வந்து மாடு ரேட்டே வேறு.
ரேட்டே வேறு.
என்ன?
நம்ம சென்னை செக் பண்ணலை, ஆனால் மாட்டுக்காரங்க சென்னை இருக்குன்னு தான் சொல்லி தந்தாங்க.
ஆ, வயிறு அப்படி தான் இருக்குது.
ஆமாம், நம்ம சென்னை செக் பண்ணலை.
ம் ம் சரி
ஆனால் மாடு சென்னை இருக்கும். இது எப்படியும் 4-5 மாதம் சென்னை இருக்கும்.
சரி, thanks.
ஆ சரி.
Palayam Pattapathu, Pattapathu town.
Pattapathu down.
எத்தனை மாடு கொண்டு? 2 மாடு. எத்தனை மாடு கொண்டு வந்தியா?
ரெண்டுமே ஹச்சப்பு தான்.
2 மாடு தான். ரெண்டும் ஹெச்சப்பா.
ஆமாம்,
என்ன ரேட்டு இது?
ரெண்டுமே 1,20,000 சொல்லுதா.
ரெண்டு 1,20,000. என்ன பால் கறக்கு?
ஒன்று 13 லிட்ரு, ஒன்று 11 லிட்ரு.
ரெண்டு கண்ணுட்டி இருக்கா?
ரெண்டுமே கரண்டி, ரெண்டுமே காலங்கன்று.
கண்ணுட்டி இருக்குது. என்ன கண்ணுட்டி ரெண்டும்? ரெண்டுமே காளாங்கன்று. எத்தனாயிரத்து மாடு இது?
இது 2000, அது 3000.
3000. பண்ணைக்கு உதவும்னா?
பண்ணைக்குள்ள ஏற்ற மாட்டோம்.
பண்ணைக்கு சூப்பரான மாடு. தீவனம் இல்லாமல் இப்படி பழிஞ்சிருக்கோம்.
பனிக்கு, இந்த பனிக்கு போகுது.
ஆ, பண்ணைக்கு என்ன ரேட்டு சொல்லிட்டு நீங்கள் இப்போ?
1,20,000 சொல்லுதா.
என்ன ரேட்டுனா கொடுப்பிய?
ஒரு ரூபானா கொடுப்பேன்.
ஒரு உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
93 841 22 265.
93 841 22 265. யார் மாடு கேட்டால் உங்கள் நம்பரை சொல்லுவோம். பேர ராமர்காஞ்சி. எந்த ஊர் அண்ணாச்சி?
ஆவுடையானூர்.
ஆவடையானூர். எத்தனை மாடு? வியாபாரியா சம்சாரியா?
வியாபாரி வியாபாரி.
எத்தனை மாடு கொண்டு வந்தியா?
7 மாடு கொண்டாந்தோம், 4 வித்துருக்கு.
வித்துருக்கு. 4 வித்துருக்கு. மாடுக்கு பிரியமா சம்மதமா இன்னைக்கு?
மாடு நீங்கள் அதிகம், மாடு அதிகம்.
ஆ, அதிகம் இன்னைக்குண்ணா. என்ன ரேட்டு சொல்றிய?
25,000 சொல்லுதோம்.
25.
ஆமாம், 25.
எத்தனாயிரத்து மாடு?
2000 மாடு.
2000 மாடு. கண்ணுட்டி இருக்கா?
இது கண்ணுட்டி இருந்து இப்போ தான் விற்றோம். 4 மணி 7 லிட்டர் பால் இருக்கு.
கண்ணுட்டி வித்துட்டீங்களா?
அடிச்சு வித்தாச்சு.
தனியாக வித்துட்டீங்களோ?
அது மாட்டுக்களை மிதி விட்டுட்டு, மாட்டுக்களை மிதி விட்டுட்டு அதாவது வித்தாச்சு.
ஆ, சரி சரி சரி.
இளங்குட்டி தான்.
இது எத்தனாவது? இது எத்தனாவது?
ரெண்டாம் பேர். 4 மணி 7 லிட்டர் பால் இருக்கு.
என்ன சொல்லி ரேட்டு சொல்லியா?
ரேட்டு 25 இருந்தால் 23 தான் கொடுத்துடலாம்.
23 தான் கொடுத்தோம். இது ரெண்டு கண்ணுட்டி. இது அது உள்ளதுனா ஃபோன் நம்பர் 4 89 52 85 93.
ரெண்டு ரெண்டு 30 ரூபாய் இருந்து. 94 89 52 85 93.
சரிடா, ரொம்ப தாண்டி.
ரைட்.
சேராயிரம்.
சேரவம்பட்டி. நம்ம சேரவம்பட்டியா?
ஆ, சேராயிரம் வியாபாரி தான்.
எத்தனை வியாபாரியா? வா வா. எத்தனை மாடு கொண்டு வந்தியா?
ரெண்டு. இது சென மாடு வாங்கியிருக்கோம்.
ரெண்டு வித்துட்டா? வாங்கி என்ன ரேட்டு வாங்கியிருக்கியா?
இது 30,000.
30,000. 30,000.
ஆமாம், இது 2000 மாடு.
எத்தனாயிரத்து மாடு அண்ணாச்சி? 2000 மாடு. கண்ணுட்டி இருக்கோ?
கண்ணுட்டி இல்லை, சென மாடு. கண்ணுட்டி தான் இல்லை.
ஆ, எத்தனை மாதம் என்ன இருக்கும்?
இது 8 மாதம்.
8 மாதம் என்ன இருக்குது. என்ன பால் கறக்குன்னு சொல்லுதாங்க?
ஆமாம், இது 7 லிட்டர் இருக்குங்க.
7 லிட்டர் இருக்கு. நாங்கள் என்ன விலைக்கு வாங்கியிருக்கியா?
இது 28,000.
28,000னா பரவாயில்ல. அப்போ என்ன நல்ல ரேட்டு தான் இன்னைக்கு.
ஆ, ஆமாம்,
ஆ, சுழி சுத்தமா?
தொழில் சுத்தம்.
சரி, ஃபோன் நம்பர் சொல்லுங்க அண்ணாச்சி.
97 88 86 30 97.
97 88 86 30 97. சரி அண்ணாச்சி, ரொம்ப யாரும் கேட்டால் சொல்லுதோம்.
சரி.
நாட்டு மாடா? நாட்டு மாடு. எந்த ஊர்? எந்த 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 ஊர்?
எங்களுக்கு கால்வாய்.
கால்வாயா? நம்ம கால்வாயா? சிவகொண்ட கால்வாயா? சரி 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 சரி. என்ன என்ன எத்தனாவது ஈத்து மாடு இது?
3000 மாடு.
3000 மாடு. எவ்வளோ பால் கறக்கு?
பால் அவங்க 4 நாளுங்காங்க, நம்ம 3 3 4 லிட்டர் இருக்குன்னு சொல்லுவாங்க.
4 லிட்டர் சொல்லுவாங்க. என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் 18 வாங்கிக்கிறோம்.
18 வாங்கியிருக்கீங்க.
28.
28 வாங்கியிருக்கீங்க. கண்ணு ஊட்டி இருக்கா?
கண்ணு
கொட்டை கண்ணுட்டி. யோகம் தான் அப்போ உங்களுக்கு, யோகம் தான்.
நமக்கு சந்தையில்
ஆமாம், கொட்டை கொண்டு இருந்தால் யோகம் தான். சரி ரைட்டு. 28 ரூபா பரவாயில்ல. ஆ, பால் என்ன ரேட்டு போய்க்கு?
பால் டிகிரி போட்டுருக்கு. சில மாடு 35 விழுது, 22 விழுது.
ஆ ஆ,
நம்ம சரி புள்ளிகளுக்காண்டி பால்.
பிள்ளைகளுக்கு கண்டு வாங்கிட்டு போறியா? ஆனால் பேர் முருகன். சரி ரைட். ரொம்ப. ஆ, முத்து.
முத்து, ராதாபுரம்.
எந்த ஊருண்ணே? ராதாபுரம். ராதாபுரம் வள்ளியூர் ராதாபுரத்துலேருந்து இருக்கீங்களா?
ஆ ஆமாம்மா,
இது வந்து வியாபாரியா நீங்கள் சம்சாரியா?
வியாபாரி.
வியாபாரி. இந்த மாடு என்ன விலை இது?
தலைப்பரு தலையத்து மாடு 6 பல் கிடையாது.
ஆ, 72,000.
72,000 விலை சொல்றேன். ஆமாம், இல்லை கேட்டுட்டு இருக்காங்க.
வித்தாச்சா அப்படி? என்ன எவ்வளோ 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 பால் கறக்கு?
16 லிட்டர் பால் இருக்கு.
16 லிட்டர் பால் இருக்கு.
ஆமாம்மா,
ஆஹா, பால் பால் 40 ரூபாய்க்கு விற்கி இங்கே 50 ரூபா.
பால் இப்போ நம்ம ஊரில் 40 ரூபா. நம்மகிட்ட எடுக்கிறது விற்கிறது 50 ரூபா.
இது வந்து தலையத்து கிடாரின்னா என்ன கண்ணுக்குட்டி?
தலையத்து கிடையாது. காளாங்கன் குட்டி.
காளா கண்ணுக்குட்டி. எத்தனை மாடு கொண்டு வந்து இன்னைக்கு?
இன்னைக்கு 14 மாடு வந்து.
14 போச்சா?
13 மாடு வச்சுட்டு இது ஒன்று நிற்கிது. இது கேட்டுட்டு நிற்கிறாங்க.
ஒன்று நிற்கிது.
ஒரு 2000 3000 பக்கத்தில் நிற்க 61,000 வரை கேட்டிருக்காங்க.
ஆ, 63,000 வரைக்கும் கேட்டுக்க, ஒன்று வரைக்கும் கேட்டுருக்காங்க.
61 வரை கேட்டிருக்காங்க. 63 நான் கேட்டுட்டு இருக்க முடியல.
சரி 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 தம்பி, ரொம்ப thanks sir.
63 84 89 96 56.
63 84 89 96 56. எது மாடு வேணா
எப்போ வந்தாலும் நம்மகிட்ட 25 மாடு இருக்கும்.
சரி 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 கான்டாக்ட் பண்ணுறேன். வேலுச்சாமி. எந்த ஊர் அண்ணாச்சி?
இது ஆலங்குளம் பக்கத்தில் உள்ள மாடு.
ஆ, வியாபாரியா இப்படி சம்சாரியா?
வியாபாரம்.
வியாபாரி. எத்தனை மாடு கொண்டு வந்து இன்னைக்கு?
நாங்கள் ரெண்டு மாடு.
ரெண்டு மாடு கொண்டு வந்து. இது எனக்கு எத்தனை லிட்டர் பால் கறக்கும்?
இதுல 3 3 லிட்டர் கறக்கும்.
3 லிட்டர். கண்ணுட்டி இல்லை, கை கலவை. எத்தனை? ரெண்டு கொடுத்துட்டா?
இதுல ரெண்டு விற்கல.
என்ன விலை? என்ன விலை இது? என்ன விலை சொல்லுது? அது என்ன விலை சொல்லுது? 25. இது அது கண்ணுட்டி இருக்கா?
இது 25 தான் சொல்லுவோம். ரெண்டுமே கண்ணு.
ரெண்டும் கண்ணுட்டி கிடையாது. செனை இருக்குமா?
என்ன தெரியல, பார்க்கல.
இப்போ பால் என்ன ரேட்டாக இருக்குது?
பால் தான் நம்ம லிட்டர் கறந்த மாடு.
4 லிட்டர் கறந்த மாடு. பால் என்ன விலைக்கு விற்கி இப்போ உங்கள் ஊரில்?
பாலா 4 40 ரூபா.
40 ரூபாய்க்கு விற்கி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
900 39 58 265.
900 39 58 265. ஏதோ மாடு கட்டாக சொல்லுங்கள், நானும் உங்கள்கிட்ட பேசுகிறேன். ரொம்ப நன்றி.
சிவபெருமான்.
ஆ, சிவபெருமான்.
சிவபெருமான்.
சிவனுக்கே பெருமாள். நீங்கள் எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
4 வாரம் வியாபாரி தான்.
வியாபாரியா? வியாபாரி தானா? எந்த ஊர்?
முத்துகிருஷ்ணபதி ஆலங்குளம்.
முத்துகிருஷ்ணபுரி ஆலங்குளம். இது என்ன ரேட்டு சொல்லுதிய?
இது 33,000 சொல்லுது.
எவ்வளோ பால் கறக்கு?
இது 4 நாள் 8 லிட்டர் கண்ணுட்டி இல்லை, கை கறவை.
கண்ணுட்டி இருக்கா? கண்ணுட்டி கை கலவரம் தான். ஆ, பால் என்ன விலைக்கு விற்கிப்போம்?
பால் இப்போ 32 ரூபாய்.
32. இது எத்தனை ஆயிரத்து மாடு?
இது ஒரு 3 லிட்டர்.
3 ஈத்து இருக்கும். என்ன சுழி சுத்தமா?
எல்லாமே சுத்தம், எதுவுமே குறை இல்லை.
எல்லாமே சுத்தம், ஒன்றும் குறை இல்லை. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஃபோன் நம்பர் வியாபார நம்பர் தான் சொல்லணும்.
சொல்லுங்கள்.
97 90 10 68 43.
97 90 10 68 43. சரி, மாடு யாரும் கேட்டால் உங்கள் ஃபோன் நம்பர் கொடுக்கும், கொடுங்கண்ணா.
ஆ 33 ரூபா சொல்லுங்க.
33 ரூபா சொல்லுதீங்களா? என்ன வேணால் குடிப்பியா?
ஒரு 29 ரூபா கொடுத்துருவோம்.
29. 3000 கண்ணுட்டி இல்லைன்னா அது அது வேணாம்.
அது அவர் 40 ரூபா சொல்றாரு.
40 ரூபா. அவர்கிட்ட கேட்போமா?
பேர் பெரிய நடா.
பெரிய நாடாரா? இது எத்தனை மாடு கொண்டு வந்திய?
மாடு 3 மாடு.
3 மாடு வந்துட்டா?
2 மாடு வித்தாச்சு.
என்ன விலைக்கு போச்சு இது?
ஒரு மாடு 40,000, ஒரு மாடு 28,000.
இது என்ன விலைக்கு வந்திய?
இது 42 ரூபா சொல்லு.
இது எத்தனை ஆயிரத்து?
இது 3000.
சுழி சுத்தமா?
1000 ஒன்று பிரச்சனை.
என்ன கண்ணுட்டி என்னாச்சு?
ஆம்பளை பையன்.
பொட்டை கண்ணுட்டி, ஆண் கண்ணுட்டி. என்ன பால் கறக்குது?
4 4 8 லிட்டர் ஓடும்.
அதனால 8 லிட்டர் ஓடும். 8 லிட்டர் ஓடுனா ஒரு 5ஆவது ஓடுமா?
அது நம்ம பேணிக்கே பொறுத்து.
இல்லை இப்போ சொல்கிறது கரெக்டாக அப்படி இருக்குமா அண்ணாச்சி?
தான் இருக்கு.
இருக்குண்ணா. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்க அண்ணாச்சி.
ஃபோன் நம்பர் நான் சொல்லுவேன்.
பக்கம் அது கால்வாயா?
கால்வாயா.
சாமி, இது எத்தனை மாடு கொண்டு வந்து இன்னைக்கு?
ரெண்டு மாடு தான்.
ஆ, வியாபாரியா? சம்சாரி தான். இது என்ன எத்தனாயிரத்து மாடு இது? 3000 மாடு. என்ன பால் கறக்கு? ஆ, 10. என்ன ரேட்டு சொல்றிய?
40 சொல்லுது, இது ஒரு 38 சொல்லுது.
45 38.
38 அதுக்கு கீழே கேட்காங்க.
என்ன ரேட்டு கேட்காங்க?
கேட்குறது அதை 33 34 கேட்காங்க.
இது எத்தனை ஆயிரத்து இருக்கும்?
இது 4000, அது 3000.
3000. என்ன என்ன கண்ணுட்டி ரெண்டும்?
ரெண்டு காலம்
இன்னும் காலை கண்ணுட்டி தான். 4 3 கிடக்குமா? 4 3.
இல்லை அண்ணாச்சி, நம்ம கையில் வீட்டில் கிடந்த மாடு
ஆ, என்ன என்ன கிடக்கு? இப்போ ஏன் கொடுக்குறிய?
ரெண்டுமே நம்ம சூழ்நிலை கஷ்டத்தை.
சூரிய பைசா. ஆனால் சம்சாரி தான், வியாபாரி கிடையாது.
சரி சரி.
2 மாடு கொண்டு வந்து 2 மாடு வச்சிருக்கீங்க.
விலை முன்ன பண்ண அனுசரில் அப்படி இருக்கு.
ஆமாம். 40 ரூபா 39 ரூபா கேட்காங்களா?
ஆமாம், அது வந்து 46 சொல்லுது, 42 அந்த மாதிரி கேட்காம 45னா விட்டுறலாம்.
ஆ, 42 கேட்காங்க. 44லாம் விட்டுடலாம். சரி தம்பி, ரொம்ப thanks.
துரையப்பா சேர்மாதி.
எந்த ஊர்ண்ணே? சேர்மாதேவியா?
ஆமாம்,
சேர்மாதேவி எந்த தெரு?
கீழே நடுத்தரு.
கீழே நடத்துருவா. வியாபாரியா சம்சாரியாண்ணே?
நம்ம வியாபாரி தான்.
நீ எத்தனை மாடு கொண்டு வந்து இன்னைக்கு?
நான் 3 4 மாடு கொடுத்தேன்.
4 வித்துட்டா?
3 வித்தாச்சு, 1 நிற்கும்.
இது நாட்டு மாடாண்ணே?
இது கிரிஸ் கிராஸ்.
கிரீஸ். என்ன என்ன வேலை சொல்றிய?
விலை 30 ரூபா சொல்றேன்.
என்ன பால் கறக்கு?
பால் ரெண்டும் 6 லிட்டர் இருக்கு.
சுழி சுத்தமா?
அது சுழி சுத்தம், எந்த தப்பும் கிடையாது.
என்ன கண்ணு விட்டினே?
கண்டி காளைங்கன் தான்.
காளையங்கண்ணு. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே.
ஃபோன் நம்பர் 63 80 16 87 32.
63 80 16 87 32. இது இது நல்லா நல்லா உங்கள் ஜாதி மாடானது.
ஜாதி மாடு கிரு கிராசு.
கிரு கிராஸு.
எத்தனை நல்லா நல்லா என்ன விலை சொல்லுது நீங்கள்?
இது தலையத்து மாடு தான். நான் 30,000 சொன்னேன்.
என்ன விலை கேட்காங்க?
இவ்வளோ 25, 26 கேட்காங்க.
25 26 கேட்காங்க. 30 சொல்லி 25 26 கேட்காங்கண்ணா.
ஆமாம்.
சரி. மாறாந்த மாரியப்பன் வியாபாரியா சம்சாரியா?
வியாபாரி தான்.
வியாபாரி. எத்தனை மாடு கொண்டு வந்து இன்னைக்கு?
மாடு 7 மாடு கொண்டு 7 வித்தாச்சு.
7 வித்துட்டா? இது ஒன்று தான் நிற்கா?
ஒன்று தான் நிற்கி.
இது என்ன கண்ணுட்டி இல்லையோ?
கண்ணுக்கு இல்லை, இது தலையெழுத்து மாடு.
எத்தனாயிரத்து மாடு? தலையத்து மாடு தானே. என்ன இடம் இது? ஜெர்சியா என்னது?
சர்ச் மாடு தான்.
ஜெர்சி மாடு. என்ன விலை சொல்றிய?
விலை 22,000 சொல்லுது.
என்ன விலைனா கொடுப்பிய?
ஒரு 20 ரூபா கொடுப்போம்.
இது பால் கறக்கா?
பால் 2 லிட்டரு கறக்கு நம்ம கை கறவை.
கை கறவை தான். 2 2 லிட்டரு கறக்கோ. சரி, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்க அண்ணாச்சி.
94 86 65 76 05.
94 86 65 76. இது வந்து சுத்தம் சுழி சுத்தமான மாடு தானா?
ஆமாம், சுழிகிளி சுத்தமான மாடு.
சரி அண்ணாச்சி, ரைட்டு. உங்கள் யாரும் கேட்டா. ஆமாம், வியாபாரியா சம்சாரியா?
சம்சாரி.
சம்சாரி. எத்தனை மாடு கொண்டு வந்தியா?
3 மாடு கொண்டு
3 மாடு. எத்தனை விற்றுருக்கீங்க?
ஒன்று விற்றுருக்கு, 2 நிற்கும்.
2 நிற்கிது. என்ன விலை சொல்றீங்க?
இது 31 ரூபா சொல்கிறேன்.
என்ன விலை கேட்காங்க?
கேட்குறதெல்லாம் 25 26ன்னு கேட்காங்க.
25 26 கேட்காங்க. என்ன எத்தனாவது எத்து மாடுனாச்சு?
3000.
3000. என்ன கண்ணுட்டி?
கொட்டை
கொட்டை கண்ணுட்டியா? ஆ. மாடு இப்போ பிரியம் அன்னைக்கு சந்தை எப்படி இருக்குது?
சந்தை நல்ல மாட்டுக்கு நல்ல ரேட்டு தான்.
நல்ல ரேட் இருக்குண்ணா? ரேட் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம், இல்லை நல்ல மாட்டுக்கு நல்ல ரேட்டு தான்.
நல்ல ரேட்டு தான். சரி சரி. ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
888 3510 456.
888 3510 456.
அமர் துறை.
துறை எந்த ஊர் அண்ணாச்சி?
குறுக்கு துறை.
குறுக்குத்துறை. நம்ம குறுக்குத்துறையா?
ஆமா,
சரி. இன்னைக்கு வியாபாரே சம்சாரி நீங்கள்?
நாங்கள் ஒன்று வியாபாரி.
வியாபாரி.
வியாபாரி. எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
4 4
ஆ, 4 வித்துட்டா? இது என்ன ரேட்டு?
38.
38. என்ன பால் கறக்கணாச்சி?
40 சொன்னோம்.
ஆ, வித்துட்டா?
40 சொன்னா 38க்கு வித்துருக்கு.
ஒரு 8 லிட்டர் இருக்கும்.
ஆமாம், 8 லிட்டர் தலை கண்ணு தான் தலை
தலைத்து கண்டி கண்ணுக்குட்டி தான்.
கண்ணுக்குட்டி
ரெண்டே பல்லு.
ரெண்டு
ரெண்டே பல்லு. இது கண்ணுக்குட்டி இல்லையோ?
கண்ணீர் கண்ண முன்னாடி இருக்கலாம்.
கண்ணாடி முன்னாடி இருக்கலாம்.
முன்னாடி கிடக்கும்.
கண்ணு
ஆமா,
பரவாயில்லையே.
38.
38 நல்ல விலை தான். ஆ,
இங்கு ரெண்டு மாடு ஆழமாயுது.
ஆலவாய்
பாயுமோ?
கிட்ட போக முடியாது, கட்ட முடியாது. சீர் சீர் நிக்கி.
கட்ட முடியல.
அப்போ எப்படி யாராவது தான் கொடுக்குறாங்களோ?
இல்லை, அதில் தான் வாங்கி கறந்துடுறாங்க.
நல்லா தான் கொடுக்குறேன்.
இது பெரிய மாடு ரெண்டு மாட்டு கூடையில கட்டியாச்சு, 2 நாளாக பாய்ந்துடும்.
பயந்துரும்னா மாடு பாயுதுண்ணே.
அதுக்கப்புறம் சரண்டர்.
மடு நல்லா இருக்கு, காம்பு நல்லா இருக்கு.
மாடு நல்லா இருக்கு. 3 நேரம் கட்டு.
ஆ, 8 லிட்டர்
ஆனால் பால் 8 லிட்டர் விடாது.
8 லிட்டர் விடாது.
விடாதுண்ணா. சின்ன கண்ணுட்டியே 8 லிட்டர் தான் பெருசாக போனால்.
அந்த விளாங்குளத்து மாடு எவ்வளோ இருக்கும்னா எவ்வளோ இருக்கும்?
இது என்ன இனம் அண்ணாச்சி? என்ன இனம் இது?
இது
என்ன இனம்?
கிரு கிரு
கிர்ரு கிர்ரு கிராஸ்
கிரு மாடு.
கிராஸ்
கிரு கிராஸ்னாலே
கிராஸ்
கிராஸ் கிராஸ்
பாயத்தான் செய்யும்னு சொல்லுவாங்கண்ணா.
இல்லை, அது கொஞ்சம் குணம் அப்படிதான் இருக்கும்.
இருக்கும்.
ஆனால் ஒரிஜினல் கிர்ரை விட கொஞ்சம் ஓரளவுக்கு கறக்கும்.
ஆ,
இது ஒரிஜினலோட இது கறக்கும்.
பறக்கும்ண்ணா, நல்லா கறக்கும். காம்பு நல்லா இருக்குல்ல?
உங்களுக்கு கிராஸ் தான் கறக்கு. அதுலேயே
தலை இதுதானே.
ஆ, இல்லை, தலையத்துல 8 லிட்டர் கறக்குனா இது அடுத்த லிட்டர்னா நிறைய கறக்கும்.
அடுத்து இதுனா நல்லா கறக்கும். ஆமா, அது நல்லா இருக்கும்.
ஆமாம் இருக்கும். மாடணும் எந்திக்கும்.
இன்னும் மாடு
ம், இந்திக்கான பாயுது பாயுதுண்ணே.
கண்ணுக்குட்டி
அது அமர்ந்துரும்.
கொஞ்சம் சீர் இருக்கு.
சந்தை மிரட்டல்.
கொடுத்துங்களா? கொடுத்து கையில் கொடுத்தாச்சா?
கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு.
சரி, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்க அண்ணாச்சி.
ஃபோன் நம்பர் இருக்குண்ணே.
அடுத்த 81
81 81 89 80 97 85.
89 80 97 85.
உங்க நம்பரை கொடுத்தா உங்களோட மாடு வேணா கேட்டு வாங்கி.
சரி அண்ணாச்சி, உங்களோட மாடு வேணால் கேட்டு உங்கள் நம்பரை கொடுப்போம்னா நல்லா இருக்கு.
சரி சரி.
உண்மையிலேயே மாடு நல்லா. என்ன
என் பேர் சதுரகிரி. சதுரகிரி.
சதுரகிரி எந்த ஊர்?
நாங்கள் சிவகாசி.
சிவகாசி. எத்தனை மாடு கொண்டு வந்து இன்னைக்கு?
8 மாடு கொண்டு.
8 எருவு மாடு தானா?
இல்லை, காளை மாடு.
காளை மாடு. என்ன பால் கிடக்குது? இது காளை மாடாது?
இது பசு மாடு.
பசு. என்ன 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 கறவை கறக்கு?
தர ஒரு 7 லிட்டர் வரும்.
கண்ணுட்டி இல்லை, கை கறவைனா சில இருக்குமா?
செனை இருக்கு.
எத்தனை ஆயிரத்து மாடு இது?
இது ஒரு 3 லிட்டர் 4 லிட்டர்.
நாளைக்கு இருக்கும். என்ன என்ன விலை சொல்றிய?
அது 65 ரூபா சொன்னோம்.
ஆ, 50 ரூபாய்க்கு அவ்வளோ குறைச்சி கொடுக்க முடியுமா?
50 ரூபாய்க்கு கேட்குறாங்க. அவ்வளோ குறைச்சிக்கலாம். இந்த வாரம் வியாபாரம் இல்லை, ரொம்ப கம்மி.
வியாபாரம் இல்லை. இப்போ விற்கலாம், திரும்ப கொண்டு போயிடலாம்.
ஆமாம், அப்புறம் 15,000 நட்டத்துக்கு எப்படி?
வருஷம் கொடுக்க முடியாதா?
நான் 2000 3000னா தெரியாது.
சரி சரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள் தம்பி.
15,000 99 52 24 19 98.
99 52 24 19 98. சரி, இந்த எருவு மாட்டிலையும் சுழி பார்ப்பாங்களா?
எருவு மாட்டில் சொல்லி பார்ப்போம்.
பார்க்க மாட்டாங்க. என்ன பசு மாட்டில் மட்டும் தான் பார்ப்பாங்க.
அது பசு மாடு அதில் மட்டும்தான் சொல்லி பார்ப்போம்.
அது காளை மாடா?
இல்லை, அதுவும் பசு மாடு.
அது எருமையில் வந்து பஸ்ஸு
பசு மாடெல்லாம் வித்துருச்சு.
திரு.
அதெல்லாம் வித்துருச்சு. இது 2 எருவு மாடு.
இது எனக்கு என்ன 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 இனம் இது?
இது சொரட்டை.
சுரட்டை.
ம், நல்லா பால் இருக்கும், நல்லா குணமாக இருக்கும்.
நல்ல நல்ல பால் கொடுக்கும்ண்ணே, திக்னஸாக இருக்கும்.
ம், ஆமாம், திக்காக இருக்கும்.
பால் வந்து நல்லா இதாக இருக்கும்ண்ணே. விலையும் அதிகமாக இருக்கும், பால் விலையும் அதிகமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், ஃபேட்டு ரொம்ப அதிகமாக.
இந்த பால் மற்ற பாலோட இது அதிகமாக இருக்கும், அப்படி தானே? சரி தம்பி, ரொம்ப நன்றி.
ம்.
சரி, thanks.